வெற்றிலை தீபம் என்பது முருகப்பெருமானை வழிபடும் வெற்றிலை தீபம் ஆகும். இது நல்ல அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றலையும் தருவதாக நம்பப்படுகிறது. வெற்றிலை தீபம் செய்வது எப்படி? முருகன் சிலை அல்லது படத்தை சுத்தம் செய்யவும், அதை மலர்களால் அலங்கரிக்கவும். நீங்கள் விளக்கு ஏற்றக்கூடிய இடத்தில் சிலை அல்லது படத்தை வைக்கவும். கிழக்கு அல்லது வடக்கு திசையில் தீபம் ஏற்றவும். வெற்றிலை தீபத்தின் பலன்கள் என்ன? இது நிலம், வீடு மற்றும் சொத்து தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க உதவும் என்று கூறப்படுகிறது. புதிய வீடு வாங்க வேண்டும், புதிய வீடு கட்ட வேண்டும் அல்லது இருக்கும் வீட்டை விற்க வேண்டும் என்ற ஆசையை நிறைவேற்ற இது உதவும் என்று கூறப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான செவ்வாயன்று முருகப்பெருமானை வழிபட்டால் வாழ்வில் வசந்தம் வீசும் என்று சொல்வார்கள். அதிலும் வார வாரம் செவ்வாய்க்கிழமைகளிலும் மாத கிருத்திகைகளிலும் சஷ்டி திதியிலும் முருகனை வழிபடுவது விசேஷம். அருமுகனை வணங்கினால் ஏற்படும் நன்மைகள் நீண்டு கொண்டே செல்லுமதிலும் செவ்வாய்க்கிழமையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது எண்ணி பார்க்காத அளவு நன்மைகளை தரும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டால் நன்மைகள் ஆயிரம் கிடைக்கும். காரிய சித்தி நினைத்த காரியங்கள் கைகூடி வர வேண்டும் என்றால் செவ்வாய்க்கிழமையில் வெற்றிலை தீபம் ஏற்றலாம். அதேபோல நிலப்பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகள் நடக்கவும் இந்த உபாயத்தை கையாளலாம். செவ்வாய்க்கு பூமிகாரகன், மங்கள காரகன் என்ற பெயர்கள் உண்டு. எனவே செவ்வாய்க்கிழமை அன்று வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டால் பூமி தொடர்பான விஷயங்கள் சுபமாக நடைபெறும். மங்களக்காரகர். நிலம் வாங்குவது, விற்பதில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். அதேபோல் புது வீடு வாங்குவது, இருக்கும் இடத்தை விற்றுவிட்டு புதிதாக வாங்குவது, இருக்கும் இடத்தில் புது வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணங்களை நிறைவேற்றி வைக்கும் மகத்துவம் வெற்றிலை தீபத்திற்கு உண்டு. முருகனை வழிபடும் முறை. முருகக் கடவுளின் புகைப்படம் அல்லது விக்கிரகத்தை சுத்தப்படுத்தி மலர்களால் அலங்கரித்து அருகில் விளக்கேற்றவும். வழக்கமாக விளக்கேற்றுவதைப் போல ஏற்றி வைக்கவும். இந்த பூஜையை கிழக்கு திசை மற்றும் வடக்கு திசையில் செய்யலாம் என்பதால் அதற்கு ஏற்றாற்போல முருகனின் படத்தை வைக்கவும். வெற்றிலை தீப வழிபாடு. காம்புடன் கூடிய வெற்றிலைகளை எடுத்துக் கொள்ள வேண்டும். வெற்றிலைகள் அழுக்காகவோ கிழிந்ததாகவோ இருக்கக்கூடாது. வெற்றிலையில் உள்ள காம்புகளை கிள்ளி தனியாக எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு வெற்றிலையின் நுனியில் மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்க வேண்டும். ஒரு தாம்பூலத்தட்டில் 6 வெற்றிலைகளையும் வட்ட வடிவில் வைக்கவும். அதன் நடுவில் மஞ்சள் குங்குமம் வைத்த அகல் விளக்கினை வைக்க வேண்டும். 6 வெற்றிலையின் காம்புகளையும் அகல் விளக்கினுள் போட்டு அதனுள் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபமேற்ற வேண்டும். இப்படி வெற்றிலை தீபம் ஏற்றி இறைவனை வழிபடவும். உங்கள் கோரிக்கைகளை முருகனிடத்தில் சொல்லி நிறைவேற்றித் தருமாறு சரணாகதி அடையவும். நறுமணம் அகல் விளக்கின் உள்ளே வெற்றிலை காம்புகளை போட்டு தீபம் ஏற்றுவதால் ஏற்படும் நறுமணமும், வெற்றிலையின் மீது வைக்கப்பட்டுள்ள அகல் விளக்கின் சூட்டினால் வெற்றிலையிலிருந்து உருவாகி வரும் நறுமணமும் வீடு முழுவதும் நிறைந்திருக்கும். இந்த நறுமணத்தின் மகிமை வீட்டில் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை ஏற்படுத்தும். வெற்றிலை தீபம் ஏற்றி வணங்கியதால் முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து உங்களது வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். வெற்றிலை தீப வழிபாட்டினை இதேபோன்று 9 வாரங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். செவ்வாய்க்கிழமையில் வெற்றிலை தீபம் போட வேண்டிய நேரம் செவ்வாய்க்கிழமையில் காலை 6லிருந்து 7 செவ்வாய் ஹேரையில் வெற்றிலை விளக்கேற்றலாம். அதேபோல பகல் 1 மணி முதல் 2 மணி வரை செவ்வாய் ஹேரையிலும் அல்லது இரவு 8 மணி முதல் 9 மணி வரை செவ்வாய் ஹேரையிலும் வெற்றிலை விளக்கேற்றலாம்.
வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் என்ன நன்மைகள் உண்டாகும் தெரியுமா? வெற்றிலை காம்பில் பார்வதி தேவியும், வெற்றிலையின் நுனியில் லட்சுமியும், நடுவில் சரஸ்வதியும் வாசம் செய்வதாய் ஐதீகம். சேதாரமில்லாத புத்தம்புது வெற்றிலையினை 6 எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமாய் நுனிப்பகுதி சேதாரமில்லாமல் இருக்கக்கூடாது. நுனியில்லாத வெற்றிலையை பூஜைக்கு எப்போதுமே பயன்படுத்தக்கூடாது. வெற்றிலையிலிருந்து காம்பினை கிள்ளி எடுத்துக்கொள்ள வேண்டும். காம்பில்லாத 6 வெற்றிலைகளை ஒரு பலகையின் மீதோ அல்லது ஒரு டேபிளின் மீதோ 6 வெற்றிலைகளையும் மயில் தோகை போல் விரித்து வைத்து விட வேண்டும். அதன்மேல் ஒரு அகல் தீபத்தை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு வைக்கவும். அடுத்து கிள்ளி வைத்திருக்கும் 6 காம்புகளையும் நல்லெண்ணெய்க்குள் போட்டு தீபத்தை ஏற்ற வேண்டும். ஏற்றிய தீபத்தில் எண்ணெய் சூடாகி வெற்றிலை காம்பிலிருந்து லேசான நறுமணம் வீசும். தீபத்திற்கடியில் இருக்கும் காம்பு இல்லாத வெற்றிலையில் தீபத்தின் சூடுபட்டு வெற்றிலையிலிருந்து நறுமணம் வீசும். இந்த நறுமணத்தை நன்றாக உள்ளிழுத்து தீபத்தை நோக்கியவாறு 5 நிமிடங்கள் உங்கள் மனதில் நினைத்திருக்கும் கோரிக்கையை வைத்து தியானம் செய்தாலே போதும். உங்களுக்கு இருக்கும் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் விரைவில் தீர்ந்து மகிழ்ச்சி பொங்கும். நினைத்தது ஈடேறும். காரணம், வெற்றிலையில் வீற்றிருக்கும் முப்பெருந்தேவிகளின் அருட்பார்வை கிட்டும். நம் நிலை மாறும். சனி பகவானின் அருளை பெற வேண்டுமா? சனிக்கிழமையில் இதை மட்டும் வாங்கி விடாதீர்கள். சனி தேவன், சனி பகவான், சனீஸ்வரன் என பல பெயர்களாலும் அழைக்கப்படும் சனி பகவான் காகத்தை வாகனமாக கொண்டவர். சனிக்கிழமை கருப்பு நிறம், தானியங்களில் கருப்பு எள் போன்றவை சனீஸ்வரனுக்கு உரியதாக கருதப்படுகிறது. மனிதர்களின் உடலில் நரம்பு, தொடை, பாதம், கணுக்கால் போன்ற உறுப்புகளுக்கு உரியவராக சனி பகவானே கருதப்படுகிறார். இவரை தொடர்ந்து சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் ஜாதகத்தில் சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறையும். சனி பகவான் கஷ்டத்தை மட்டுமல்ல, அளவில்லாத நன்மைகளையும் வழங்கக்கூடியவர். நாம் செய்துள்ள நன்மை தீமைகளின் அடிப்படையிலேயே சனி பகவான் நமக்கு தரும் பலன்களும் அமையும். அதேபோல் முன்னோர்களுக்கு நாம் செய்யும் பித்ரு கடன்களை காகத்தின் வடிவில் அவர்களிடம் கொண்டு சேர்ப்பதும் சனி பகவான் தான் சொல்லப்படுகிறது. வயதானவர்கள், உடல் பலமில்லாதவர்களுக்கு உதவினால் சனி பகவான் உடனடியாக மனம் குளிர்ந்து விடுவார். நவகிரகங்களில் ஆயுள்காரகன் என போற்றப்படுபவர் சனீஸ்வர பகவான். ஒருவரின் ஆயுள் நீடிக்கவும் கர்ம வினைகள் நீங்கவும் காரணமாக இருப்பவர் சனீஸ்வர பகவான் தான். சனி பகவானின் அருளை பெறுவதற்கு ஏற்ற நாள் சனிக்கிழமையாகும். இந்த நாளில் சனி பகவானை மனம் குளிர வழிபாடு செய்வதுடன் தான தர்மங்களையும் வழங்கலாம். சனியின் அருள் இருந்தால் பரம ஏழையாக இருப்பவர் கூட நாடாளும் அரசனாக முடியும். அதே சமயம் சனீஸ்வரனின் கோபத்திற்கு வெற்றிலை தீபம் என்பது முருகப்பெருமானை வழிபடும் வெற்றிலை தீபம் ஆகும். இது நல்ல அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றலையும் தருவதாக நம்பப்படுகிறது. வெற்றிலை தீபம் செய்வது எப்படி? முருகன் சிலை அல்லது படத்தை சுத்தம் செய்யவும், அதை மலர்களால் அலங்கரிக்கவும், நீங்கள் விளக்கு ஏற்றக்கூடிய இடத்தில் சிலை அல்லது படத்தை வைக்கவும், கிழக்கு அல்லது வடக்கு திசையில் தீபம் ஏற்றவும். வெற்றிலை தீபத்தின் பலன்கள் என்ன? இது நிலம், வீடு மற்றும் சொத்து தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க உதவும் என்று கூறப்படுகிறது. புதிய வீடு வாங்க வேண்டும், புதிய வீடு கட்ட வேண்டும் அல்லது இருக்கும் வீட்டை விற்க வேண்டும் என்ற ஆசையை நிறைவேற்ற இது உதவும் என்று கூறப்படுகிறது.
கழியுங்கள். இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும், மாலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும் செய்யலாம். தலையை 7 முறை சுற்றி எடுத்து பின்னர் இதனை ஏதாவதொரு அரச மரத்தடியில் போட்டு விடவும். இதை தொடர்ந்து 21 சனிக்கிழமைகளில் செய்துவர உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள், துரதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். வெற்றி வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று மூலவருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டு வரலாம். துளசியில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே நாராயணருக்கு மகாலட்சுமியை கொடுத்து வணங்கி வருவதால் நம்முடைய வாழ்வு வறுமையின்றி செழிக்கும். சனிக்கிழமை விரதத்தை எல்லா மாதங்களிலும் கடைபிடிக்கலாம். சனிக்கிழமை விரத பலன்கள். சனிக்கிழமை விரதம் இருப்பவர்களுக்கு சனீஸ்வரனின் அருளுடன் நீண்ட ஆயுளும் கிடைக்கும். தொழில் வியாபாரங்களில் நிலையான வருமானமும் தொழிலில் விருத்தியும் உண்டாகும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் மேற்கொள்ள ஆரோக்கியம், ஆயுள், செல்வம் பெருகி மகிழ்ச்சியான வாழ்வை பெறலாம். கிரக தோஷங்கள் உள்ளிட்ட தோஷங்கள் விலகும். சனிக்கிழமையில் வாங்கக்கூடாதவை. சனிக்கிழமையன்று உப்பு வாங்கவே கூடாது. அவ்வாறு வாங்கினால் வியாபாரத்தில் நஷ்டம், பண விரயம் உண்டாகும். மேலும் அடிக்கடி நோய்வாய்ப்படவும் நேரிடும். நட்சத்திரக்குறி வீடு பெருக்க பயன்படும் துடைப்பத்தை சனிக்கிழமை வாங்குவது நல்லதல்ல. நட்சத்திரக்குறி கத்தரிக்கோலை சனிக்கிழமையன்று வாங்குவது உகந்ததல்ல. இதனால் மோசமான சூழ்நிலையில் இருப்பவர்கள் இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்படுவார்கள். தானம் வழங்க வேண்டியவை. அரிசி மாவு, கோதுமை மாவு போன்ற மாவுப் பொருட்களையும் சனிக்கிழமைகளில் வாங்கக்கூடாது. இவைகள் மோசமான உடல்நிலையை தரும். நட்சத்திரக்குறி எள்ளை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. இதனால் முடிக்க வேண்டிய காரியம் முடியாமல் தள்ளிப்போகும் அல்லது தடைபடும். நட்சத்திரக்குறி இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை சனிக்கிழமை வாங்கக்கூடாது. இதனால் துரதிர்ஷ்டம் ஏற்படும். அதே சமயம் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை சனிக்கிழமையன்று தானமாக கொடுப்பது மிகவும் நல்லது. சனிக்கிழமையன்று எண்ணெய் வாங்கக்கூடாது. அவ்வாறு வாங்கினால் அடிக்கடி உடல் நலக்குறைவு உண்டாகும். ஆனால் எண்ணெயை தானமாக கொடுக்கலாம். அதுவும் கடுகு எண்ணெயில் செய்த அல்வா, நல்லெண்ணெயை தானம் செய்தால் மிகவும் சிறந்ததாகும்.